ஜித்தா மாநகரில் பள்ளி மாணவர்களுக்கான ஓவியப் போட்டியை செங்கடல் தமிழ் சங்கம் நடத்தியது. செங்கடல் தமிழ் சங்கம் ஜித்தா அரபைன் ரோட்டில் உள்ள அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான ஓவியப் போட்டி நடந்தது. இந்திய பன்னாட்டு பள்ளி அல் உருத், நியூ அல் உருத், டெல்லி பப்ளிக் ஸ்கூல், அல்ஃபாலா பன்னாட்டு பள்ளி, அல் அஹ்தாப், அல்வாடி மற்றும் ஸ்ரீலங்கன் பன்னாட்டு பள்ளி உள்ளிட்ட பனிரெண்டு பள்ளிகளைச் சேர்ந்த தொன்னூறுக்கும் அதிகமான பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள். ஒன்பது வயது உள்ள பள்ளி மாணவர்கள் நேட்யூட் என்ற தலைப்பிலும், பத்து வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள மாணவர்கள் ஃபேண்டசி என்ற தலைப்பிலும், பதினைந்து வயதிற்கு மேல் உள்ள பள்ளி மாணவர்கள் அர்பன் லைஃப் என்ற தலைப்பிலும் வண்ண கலவைகளாக தங்கள் கற்பனைகளை ஓவியங்களாக தீட்டினார்கள். சிறந்த பரிசுக்குரிய ஓவியங்கள் தேர்வு செய்யும் நடுவர்களாக செந்தமிழ் நல மன்றத்தை சேர்ந்த ஓவியர் பட்ஷா மற்றும் மருத்துவ மாணவியும் ஓவியக்கலை வல்லுநருமான அமீனா ஆகியோர் ஓவியங்கள் பார்த்து மதிப்பெண் கொடுத்து வெற்றியாளர்களை தேர்வு செய்துள்ளார்கள். கலந்து கொண்ட பெரும்பாலான மாணவர்கள் மிக சிறந்த ஓவியங்களை தந்துள்ளதாக மகிழ்ச்சியாக கூறி இன்னும் மெருகேற்றினால் வருங்காலங்களில் சிறந்த ஓவியர்களாக வருவார்கள் என ஆலோசனையும் கொடுத்துள்ளார். இந்நிகழ்ச்சியினை செங்கடல் தமிழ் சங்க நிர்வாகிகள் தஞ்சை லயன் ஜாகீர் உசேன், குலாம் மைதீன், நரேஷ், இர்ஃபான், ராயிஸ், சாதிக் மற்றும் ஃபாரூக், செவிலியர் இலக்கியா ஆகியோரும் அஞ்சப்பர் உணவக மேலாளர் ரவி அவர்களும் உதவ பூஜா நரேஷ் மற்றும் ஜொஹரால் குலாமுடன் இணைந்து செயல்பட்டார்கள்.